திட்டங்களையும் சேவைகளையும் ஆஹ், மக்களுடன் ஆஹ், கொண்டு போறதுக்கு, ஆஹ், மக்களுடன் கொண்டு போறதுக்கு எல்லா முயற்சி, எல்லா நடவடிக்கைக்கும் ஆஹ், நான் மேற்கொள்ள போறேன். ஆஹ்,
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் மாவட்ட புதிய ஆட்சியராக நாரணவரே மனீஷ் ஷங்கர் ராவ் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். பொறுப்பேற்றுக் கொண்ட அவருக்கு ஆட்சியர் அலுவலக அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து ஆட்சியா் அலுவலகத்தில் உள்ள பல்வேறு அரசுத்துறை அலுவலகங்களிலும் ஆய்வு மேற்கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர், திருப்பூர் மாவட்ட கலெக்டராக பணியாற்ற வாய்ப்பளித்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி. மக்கள் நலப்பணிகளை மேற்கொள்வேன். வளர்ச்சிப் பணிகள் சிறப்பு திட்டங்களை முழுவீச்சில் செயல்படுத்துவேன். பொதுமக்கள் கோரிக்கை குறித்து விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும். புலம்பெயர் தொழிலாளர்கள் குறித்து பனியன் நிறுவனங்கள் உடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்படும். தமிழக அரசு மூலமாக புலம்பெயர் தொழிலாளர்கள் தகவல்கள் சேகரிப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் மணிஷ் நாரணவரே. நான் ரெண்டாயிரத்தி பதினாறு பேட்ச் இந்தியன் ஆட்சி பணி அலு- அலுவலர். ஆஹ் திருப்பூர் மாவட்டத்திற்கு பணியாற்ற ஆஹ் திருப்பூர் மாவட்டத்திற்கு மாவட்ட ஆட்சித் தலைவர் பணியாற்ற வாய்ப்பு அளித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஆஹ் எனது மனமார்ந்த தெரிவித்துக் கொள்கிறேன், ஆஹ் நன்றி கொள்கிறேன். ஆஹ் இந்த சிறப்பு மாவட்டத்தில் ஆஹ் இந்த சிறப்பு சிறப்பு மாவட்டத்தில் மக்கள் பணியாற்ற மிகவும் ஆஹ் முக்கிய ப- பொறுப்பில் இருக்கிறேன். தமிழ்நாடு அரசின் சார்பில் அனைத்து ஆஹ், திட்டங்களையும் சேவைகளையும் ஆஹ், மக்களுடன் ஆஹ், கொண்டு போறதுக்கு, ஆஹ், மக்களுடன் கொண்டு போறதுக்கு எல்லா முயற்சி, எல்லா நடவடிக்கைக்கும் ஆஹ், நான் மேற்கொள்ள போறேன். ஆஹ், இதை மட்டும் இல்லாம நமது திருப்பூர் மாவட்ட ஆஹ், நமது ம- மாநகரம் ஆஹ், எல்லா எல்லா வளர்ச்சி பணிகளை, சிறப்பு ப- சிறப்பு திட்டங்களை ஆஹ், ஆஹ், முழு வீச்சு செயல்படுத்துவேன். ஆஹ், பொதுமக்களின் கோரிக்கைகளை உடனடியாக ஆஹ், தீர்வு ச- தீர்வு செய்து ஆஹ், அது அதுக்கான தீர்வு செய்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நன்றி, வணக்கம்.
இப்போ திருப்பூர் மைக்ரண்ட் லேபர் அதிகமாக இருக்குது. ஸோ அது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா.
சரி.
என்ன மாதிரியான
ஆஹ் நான் நீங்க சொல்லபடி கரெக்ட் தான். நம்ம திருப்பூர் மாவட்டத்திற்கு அதிகமாக தான் நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல இருந்தும் மைக்ரேட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அதை பற்றி தான் நான் இப்போ அந்த வெப்சைட் மூலமா படிச்சுட்டேன். அந்த அவங்க சம்பந்தமாக நம்ம நிறைய டெக்ஸ்டைல் நிறுவனங்கள் இருக்காங்க. அவங்க மூலமா தான் அவங்க ச- அவங்க டிஸ்கஷன் பண்ணி அவங்க என்னென்ன இஷ்யூஸ் இருக்காங்க, அது கரெக்டாக நம்ம முடிவு எடுத்துட்டு டிஸ்ட்ரிக்ட் துறை சார்பில் நம்ம will take the action definitely. இது நீங்க சொல்லபடி லாஸ்ட் ஒன் டூ இயர்ஸ் இந்த இஷ்யூ சம் ஆர் கமிங் அதுக்கு சம்பந்தமா நம்ம டெஃபினெட்லி will take
சரி, இப்போ அவங்க வரக்கூடிய எண்ணிக்கை வந்து அஹ், நீண்ட காலமா வந்து ஒரு கணக்கிடணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் பொறுப்பேற்கும் போது நான் அந்த கேள்வி கேட்கிறேன். நீங்க அதை அமல்படுத்துவீங்க?
ஆ டெஃபினெட்லி இது தமிழ்நாடு அரசு மூலமாக தான் இதை எல்லா நடவடிக்கை எடுக்க, ஆஹ் அவங்களுக்கு என்ன அரசாணை நம்ம என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கோ அந்த மூலமாக தான் நம்ம ஸ்டேட்ஸ் நடவடிக்கை எடுக்க போகிறோம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.